Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே வணக்கம். நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இந்த மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறாங்க இல்லை, ஆ இந்த மாதா பிதா குரு தெய்வம் அவ்வளோதானே? அப்போ இந்த மகன் மகள் மச்சினிச்சி மாமியார் மருமகன்லாம் அதில் இல்லையா? ஓ, இந்த மாதா பிதா குரு தெய்வம் தான் பிற்காலத்தில் அப்படியே அந்த என்ன அது இவங்க மறுபடியும் மாதா பிதா குரு தெய்வமாகவே தான் இருப்பாங்களா? மச்சின்ச்சி மாமங்கி மேலாம் சரி, நான் ஏன் சொல்கிறேன், உங்களுக்குள்ளார எதுக்கு இந்த சண்டை சச்சரவு பொச்சரிப்பு பொறாமை? ஆ நீ பெரியவன் நான் பெரியவன், நீ பெரிய ஜாதி நான் பெரிய ஜாதி, உன் மதம் சேர்ந்தது என் மதம் குப்பை, அவன் அரசன் இவன் ஆண்டி, என்னையா what is this old nonsense? See பார், டார்வின் முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பு குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் தான். இங்கே ஒருத்தன் சொல்கிறான், இந்த இப்போ கூட குரங்கு அப்படியே தான் இருக்குடா, அறிவட்டவனை நாய்களில் ஜாதி நாய் தெரு நாய் இருக்குதுல்ல, அப்படித்தான் சிம்பன்சி மனித குரங்குன்னுவான், அவன்லேருந்து வந்தவன் தான் நம்மெல்லாம். மீனிலிருந்து வந்தவன், அது ஒரு பெரிய ஆய்வு ஒன்று இருக்குது. இப்படி அப்படி நான் எதை சொல்ல வரேன்னா, எதற்காக சண்டை போடுறீங்க? இதை பார், பெரியார் டார்வின் ரைட்டா? இவர் என்ன ஆ உயிரினங்களின் வ வரலாறை கண்டறிந்தவர். உயிரினங்கள்னால் நம்ம தான், சரியா? அப்புறம் சு சி this all இவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள். இப்போ யாரும் உயிரோடு இல்லை. இவர்கள்லாம் யார்? வந்தேரிகளா? ஆ இவர் யார்? வந்தேரியா? புலம் பெயர்ந்தவரா? அல்லது நிரந்தரமாக இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரா? அப்புறம் யார்? சித்துஸ் கடவுள் ம், தோன்றியது எப்படி? அப்புறம் சி நாஸ்ட்ராமஸ் அறநூறு வருஷத்துக்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அழிய போகுதுன்னு சொல்லியிருக்கிறார். யார்? நாஸ்ட்ராமஸ். கலீலியோ உ- ம- உலகத்தை ஆய்வு செய்தவர், விஞ்ஞானி, உலகம் இப்படி தான் அப்படின்னு சொன்னவர். சாக்ரடீஸ் உண்மையை பேசி வாழுங்கள் என்று சொன்னவர். சி என்ன எழுதியிருக்குது? ம் என்ன எழுதியிருக்குது படிக்கிட்டா? ம் உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை, உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். இப்படி உத்தமர்கள் வாழ்ந்தவர் வாழ்ந்திருக்கிறாங்க. பொறை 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 இயேசுநாதர் எல்லாரையும் நல்லவனங்களாம் கொன்னுட்டீங்களேப்பா, நல்லவனெல்லாம் கொன்னுட்டீங்களே. தயவு செஞ்சு இந்த Gens Gen Z kid two K kids கொஞ்சமாவது வருங்காலம் இது உங்கள் உலகம். இந்த உலகம் உருப்படியாக இருக்கணும்னா கையில் கத்தியை படிக்க வேண்டிய கையில் கத்தி புத்தகத்தை தூக்கிறத விட்டுட்டு, கத்தி தூக்கிறது தண்ணியை போடுறத விட்டுட்டு உங்கள் சமுதாயத்தை காப்பாற்றுகிறதுக்கு.